அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட பெரும்பாலான பகுதிகளில் நம்ம மக்காச்சோளம் பயிரிட்டிருக்கோம். இப்போ நீங்கள் நம்ம இந்த பதிவை கேட்குற நேரத்தில் உங்களுக்கு பூக்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது பூக்கள் வந்துட்டு கதிர்கள் வந்திருக்கிறது அல்லது பெருகிற இந்த நேரமாக இருக்கும். என்ன திரவம் தெளிக்கணும்? ஒன்று ட்ரோன் வச்சோ அல்லது பவர் ஸ்ப்ரேயர் வச்சோ அல்லது நம்ம முதுகில் கட்டி அடிக்கிறதுலையோ கொடுக்க வேண்டிய முக்கியமான திரவம் எது? நூறு லிட்டர் தண்ணியில் இரநூறு கிராம் சோலுபார் கலந்து அல்லது எழுபது லிட்டர் தண்ணீரோட முப்பது கிலோ எருக்கு இலை கரைசல் கலந்து ஹியூமிக் அமிலம் அரை லிட்டரு, கடல் பாசி உரம் அரை லிட்டரு கலந்து தெளிச்சிடணும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்? மக்காச்சோளத்தை பொறுத்தளவில் ஒரு கதிரில் ஆயிரம் மணிகள் இருக்கணும். இந்த மேலே நுனியில் மணிகளே இல்லாத பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி இருக்கக்கூடாது. ஆயிரம் மணிகள் இருக்கணும், ஆயிரமும் வெயிட்டாக இருக்கணும், எடை கூடி வரணும், முழுமையான வடிவத்தோடு இருக்கணும், உருண்டையாக இருக்கணும், பளபளன்னு இருக்கணும். அது எப்போ நடக்கும்? அதுக்குள்ள சத்துக்கள் உள்ளே சேரும்போது நடக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? நூறு லிட்டரு தண்ணியில் அஞ்சு லிட்டரு சாண பாசி கரைசல் அது கலக்கலாம், அல்லது மூணு லிட்டரு பஞ்சகாவியாக கலக்கலாம். சாணப்பாசி கரைசல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கோயம்புத்தூரில் ஒரு ஐயா தராங்கன்னு இலவசமாக தராங்க. நீங்கள் ஒரு ஆள் அனுப்பிச்சிங்கன்னா அவங்க கொடுத்து விடுவாங்க. நீங்கள் அதை வாங்கி பெருக்கமடையை செஞ்சுக்கலாம். அந்த பெருக்கமடையை செஞ்சதுலேருந்து நூறு லிட்டரு வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து அஞ்சு லிட்டரு எடுத்து இதில் கலந்துக்கலாம். அது கூட இந்த சோலுபார் இரநூறு கிராம் கலந்துக்கலாம். ஹியூமிக் அமிலம் கடல் பாசி உரம் அரை லிட்டரு கலந்துக்கலாம். இதை தெளிக்கலாம். ஒருவேளை ட்ரோனில் தெளிக்கணும். இதெல்லாம் நான் எப்படி தெளிக்கணும்? அதாவதுங்க, நான் இது எல்லாத்தையும் என்ன சொன்னேன், நூறு லிட்டரில் கலந்து தெளிங்கன்னு சொன்னேன். நான் கலக்கிற பொருள்களை ஓட அளவை அப்படியே வச்சுக்கணும். இப்போ ட்ரோனில் வந்து முப்பத்தி ரெண்டு லிட்ரு உள்ள பதினாறு பதினாறு ரெண்டு தடவை அடிக்கிற மாதிரி அமைப்பில் நான் ஒரு ஏக்கர் கவர் பண்ணுறேன்னு சொன்னாங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டு லிட்டரில் இதெல்லாம் கலக்கணும். எதெல்லாம்? முப்பத்தி ரெண்டு லிட்டரு தண்ணியாக இருக்கிற மாதிரி அஞ்சு லிட்ரு சாணப்பாசி கரைசல் கலந்துக்கணும், இரநூறு கிராம் சோலுபார் கலந்துக்கணும், அரை லிட்ரு ஹியூமிக் அமிலம், அரை லிட்ரு கடல் பாசி வரும். இதை கலந்துட்டு நம்ம தெளி ட்ரோனில் கொடுத்துடணும். அல்லது பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கிறேன், வரப்பில் வச்சுக்கிட்டு பவர் ஸ்ப்ரேயரில் அடிக்கிறேன் அப்படின்னா இரநூறு லிட்டரில் இதெல்லாம் கலந்துக்கணும். அளவு இதுதான். அதை எந்த முறையில் அடிக்கிறோங்கிற மாதிரி கலந்துட்டு நம்ம வ வச்சுட்டு அப்படி ஸ்ப்ரேயரில் நம்ம பவர் ஸ்ப்ரேயரில் அடிச்சுக்கிட்டோம்னா எல்லா பகுதிக்கும் போயிடும். ஆனால் இந்த டைமில் இதை செய்யணும். பதினைந்து நாளுக்கு ஒரு முறை செய்யணும்.
கரு கதிர் முத்துற வரையிலும் செய்யணும். ரெண்டு தடவையோ மூணு தடவையோ தெளிக்கணும். அப்படி தெளிக்கிறப்ப முழுமையான கதிர்கள் உருவாகும். இப்பதான் பூ உருவாகுதுனாலும் நீங்க தெளிச்சா ரொம்ப நல்லது. பூ உருவாகிறப்ப தெளிச்சிங்கன்னா அந்த அமைப்பே வந்து உங்களுக்கு நீளமா நல்ல கதிர்கள் உருவாகுற மாதிரி அமைப்போட வந்துடும். அப்படி வர்றப்ப உங்களுக்கு ரொம்ப எளிமையா அதிகம், அதாவது மூன்றரை டன் அல்லது நாலு டன் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த நாலு டன்னு கிடைக்கணும் அல்லது குறைஞ்சபட்சம் மூன்றரை டன்னு கிடைக்கணும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா இதுதான் நம்ம செய்ய வேண்டியது இந்த டைம்ல. இந்த டைம்ல தரையில கொடுக்க வேண்டியது என்ன? இரநூறு லிட்டர் தண்ணியில ரெண்டு கிலோ வேம் கண்டிப்பா கொடுக்கணுங்க. ரெண்டு அல்லது மூணு கிலோ அளவுக்கு ஹியூமிக் பவுடர், கடல் பாசி உரம் ஒரு லிட்டரு, இதை கலந்து தரை வழியில சொட்டு நீர்ல கொடுத்துட்டீங்கனாலே அது வந்து தரை வழியா உங்களுக்கு எல்லா சத்துக்களை கொடுக்கும். கீழே தரை வழியா கொடுக்கும், மேலே நம்ம தெளிக்கிறோம், முழுமையான லாபம் கிடைக்கும். ஏன் இதை சொல்றேன்? ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் தொண்ணூறு ஆயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் செடிகள் இருக்கும். ஒவ்வொரு செடியிலையும் கதிர்கள் வரணும், ஒவ்வொன்றும் பெருசாக வரணும், ஒவ்வொன்றும் வெயிட்டாக வரணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு மூன்றரை டன் வரும் ஒரு ஏக்கருக்கு. அதிகமான விலை கூட கிடைக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில்நுட்பங்கத்தில் நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம கண்டிப்பாக தப்பிச்சுக்கலாங்க. இதை நம்ம செய்யாமல் தப்பிட்டோம்னா, இந்த நேரத்தில் எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டோம்னா, நீங்கள் மூன்றரை டன்னுக்கு பதிலாக ரெண்டரை டன்னு ரெண்டே கால் டன்னு கிடைக்குதுன்னா, ஒரு டன்னு கிடைக்கலன்னா ஆயிரம் ரூப் ஆயிரம் கிலோ குறையுது அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோவுக்கு இருபத்தி ரெண்டு ரூபானா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா லாஸ், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நஷ்டமாயிடும். கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க, இதை செய்யுங்க. சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க நம்பரில் கேட்டுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.